வணக்கம், Anitha village life. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உடம்பு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய தேங்காய் பால் கடல் பாசி புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 10 கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்துக்கலாம். இது சூப்பர் மார்க்கெட்லாம் இப்போ ஈஸியாக கிடைக்கிது. இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது ஊறினா தான் சீக்கிரம் கரைஞ்சி வரும். தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் பால் அரைச்சிக்கலாம். ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். அதுக்கு அதை மிக்சியில் போட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வடிச்சுக்கலாம். தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்ப சத்தானது, வெயிலுக்கும் நல்லா ரொம்ப நல்லது. திரும்பியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்பி அடித்து எடுத்துக்கலாம். மொத்தம் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் அரை லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கடல் பாசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து சுடு தண்ணியில் போட்டுக்கலாம். இது கரையிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். ஊற வச்சு போடுறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக கரைஞ்சிக்கும். நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போது அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கரைஞ்சிருச்சான்னு பார்க்கணும். இன்னும் நல்லா கரையில, நல்லா கரையை மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 150 கிராம் சர்க்கரை போட்டால் அதுக்கு சரியாக இருக்கும். அகரகர் சர்க்கரை எல்லாம் சேர்ந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ தேங்காய் பாலை அது கூட சேர்த்திக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்திக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு டைமுக்கு தேங்காய் பால் திரிஞ்சு போயிடும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிச்சுக்கலாம். அதில் 1 2 அகரகர் வேகாமல் இருக்கும், அதெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு கேக் டின் மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கலாம். இந்த அகரகர் ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி. வெயில் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற விட்டுக்கணும். நல்லா ஆறின பின்னாடி ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக செட் ஆகிடுச்சு. இது நம்மளுக்கு டபுள் லேயராக கிடைக்கும். இதில் எந்த கெமிக்கலும் போடாதனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த புட்டிங் வந்து முஸ்லீம்ஸ் எல்லாம் இந்த நோன்பு இருக்கிற டைமில் அதிகமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்க சாயந்தரம் மட்டும் சாப்பிடாதனால அல்சர் பிரச்சனை வந்துடும்னு இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு இதை தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. அல்சர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அடிக்கடி சாப்பிட்டா அல்சர் பிரச்சனை இருக்காது. இப்போ பாருங்கள், டபுள் லேயராக நம்மளுக்கு புட்டிங் சூப்பராக வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.